உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி ஈவினிங் ஆறு பதினஞ்சுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த பெயர்ச்சி முடிவடைகிறது. நாற்பத்தி நான்கு நாட்கள். அப்ப இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது மேசத்திலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வர்றாங்க. அப்படி ரிஷபத்துக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? மீன ராசி உங்களுக்கு இதற்கு முன்னாடியே மாத பலன், வருட பலன், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, கூட்டு கிரகங்கள், இது எல்லாத்தையும் பத்தியுமே நிறைய ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு நம்ம பலன் கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்களும் நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னுமே ஒரு சிலராகப்பட்டது பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறாங்க, ஏதோ ஞாபக மறதியா இருக்கலாம். அவங்களும் கொஞ்சம் கேர் பண்ணி லைக் பண்ணுனா நல்லா இருக்கும். நன்றி. இப்போ வந்து நம்ம மீனராசிக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி பார்க்கலாம். மீனராசி புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதமும், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ஒன்பது பாதங்களை கொண்டதுதான் இந்த மீனராசி. இந்த மீனராசிக்கு செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ரெண்டாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து பாக்யாதிபதியும் செவ்வாய் பகவானா வர்றாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இவங்களுக்கு நல்லா இருக்கணும் இல்லையா? கண்டிப்பாக இப்ப அந்த மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மூன்றாம் இடத்துக்கு அந்த செவ்வாய் பகவான் போறாங்க. அப்ப அந்த மூன்றாம் இடம் என்பது என்னன்னா, ஒரு மனிதனுடைய முயற்சிகள், அவங்களுடைய திறமைகள், அந்த திறமைகளுக்குண்டான வாய்ப்புகள், இதெல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா நாம நல்ல பொசிஷனுக்கு வரணும், நாம் எதிர்பார்த்த காரியம் நம்மளுக்கு நடக்கணும், அதனால நம்ம சந்தோஷப்படணும் அப்படின்னா இந்த முயற்சிகள் வெற்றி அடையணும். அந்த முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஸ்தானத்துல தான் செவ்வாய் பகவான் இருக்கிறார். மீனராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம்.
இந்த மூன்றாம் இடத்துல இந்த செவ்வாய் பகவான் இருப்பது ஒரு வேகமான கிரகம், ஒரு விவேகமான கிரகம். அந்த செவ்வாய் பகவானை ரத்த ஓட்டத்துக்கு நம்ம சம்பந்தப்படுத்தலாம். அப்ப அந்த ரத்த ஓட்டம் நம்மளுக்கு திருப்தியா இருக்கிறதுனால கண்டிப்பாக நாம இந்த காரியத்தை நம்ம செஞ்சிடலாம், செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த மனநிலை மீன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வரும். இது மட்டும் இல்ல, அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு வந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. எட்டாம் பார்வையாக உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப உங்களுடைய தனஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது, அந்த ஒன்பதாம் இடமே செவ்வாயுடைய வீடாகவும் இருப்பது உங்களுக்கு யோகம். யோகமா இல்லைங்களா? கண்டிப்பா யோகம்தான் மீனராசிக்காரங்களுக்கு. அப்ப மீனராசிக்காரங்களுக்கு பாக்கியாதிபதி பாக்கிய ஸ்தானத்தையே பார்ப்பது ஒரு தலை சிறந்த யோகம். அப்ப இந்த யோகத்தினால மீனராசிக்காரங்கள் உங்களுக்கு இப்ப வந்து சனி ஏழரை சனியுடைய துவக்கம். இந்த ஏழரை சனியுடைய துவக்கத்துல சில பேருக்கு கஷ்டம், மனவேதனை, மனக்குழப்பங்கள், தான் எடுத்த காரியம் நடக்கல, நம்மளுக்கு வேலையில பிரச்சனை, நம்மளுக்கு பழகுன பழக்க வழக்கத்துல பிரச்சனை, கணவன் மனைவி நல்ல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தவங்க எங்களுக்குள்ளேயும் சில பிரச்சனை வந்துருச்சு, எங்களுக்கு அடுத்தவங்கனால அடுத்தவர்கள்னால எங்க குடும்பத்துல பிரச்சனை வந்துட்டு இருக்குது, என்னுடைய மனைவியை உங்க குடும்பத்துல உங்க மனைவியை நீங்க சந்தேகப்படலாம், உள்ள மனைவி உங்களை சந்தேகப்படலாம், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருக்குது. இதற்கு எல்லாமே ஒரு விடிவு காலம் கிடைக்காதா, ஒரு நல்ல தீர்வு வராதா அப்படின்னா இந்த பீரியட்ல இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சினால அந்த செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துக்கு போயிட்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு யோகம். அப்ப இந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால மீன ராசிக்காரங்கள் பாக்கியஸ்தானத்தை அடைய போகிறீர்கள். இந்த பாக்கியத்தினால உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்னாண்ட நீங்க எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் உங்களை ஆட்கொண்டிருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாகி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, இந்த செவ்வாய் குருவோட சேர்ந்து உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான், அந்த குரு பகவான் சுபகிரகம், அந்த சுபகிரகத்தோடு உங்களுக்கு இரண்டாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பகவானாப்பட்டது இந்த குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். அப்ப இந்த குருமங்கள யோகத்தினால உங்களுடைய ராசியை, பாக்கியஸ்தானத்தை, பாக்கியாதிபதியை பார்ப்பதனாலையும் கண்டிப்பாக மீன ராசிக்காரங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்திலிருந்து மேல வந்துருவீங்க. இது போக ஒரு சிலராகப்பட்டது கஷ்டம் இல்லாம நார்மலா போயிட்டு இருக்குன்னா அவங்களுக்கும் ஒரு உயர்ந்த நிலையை காட்டும். ஒவ்வொருத்தரும் நல்லா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் இன்னுமே இந்த பிசினஸ் பண்ணலாமா, இந்த பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, நான் போட்ட இன்வெஸ்ட் எடுக்க முடியுமா, இல்ல இந்த பிசினஸ்ல நான் இன்வெஸ்ட் பண்ணா நான் இப்ப ரெண்டு மடங்கு சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன், இன்னும் நாலு மடங்கு நான் சம்பாதிப்பேனா அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கண்டிப்பாக கொடுக்கும், உயர்ந்த செல்வத்தை கொடுக்கும், ஒரு உயர்ந்த செல்வாக்கை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு உங்களை விட நல்ல அந்தஸ்துல உள்ளவங்க உங்களை அவங்க திரும்பி பார்க்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். அப்போ செல்வந்தர்கள், செல்வாக்கா உள்ளவங்க, உங்களோட நல்ல பொசிஷன் உள்ளவங்க உங்களை திரும்பி பார்ப்பாங்க. இல்ல உங்ககிட்ட அவங்க உங்களை தேடி வருவாங்க, உங்களுடைய உதவியை கேட்பாங்க. கண்டிப்பாக பெரிய மனிதர்களுடைய சகவாசம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் சொல்றேன்னா, பாக்கியஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்க்கிறாரு, அதே பாக்கியஸ்தானத்தை குரு பகவானும் பார்க்கிறாரு. அப்ப இது போக பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்தையும் உங்களுக்கு உங்களுடைய தனாதிபதி பாக்கியாதிபதி பத்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு. கண்டிப்பா இதனால ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துருவீங்க. இது போக உங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது நான் சொன்னேன், அந்த தெய்வ சிந்தனை உள்ளவங்க, கொஞ்சம் முன்கோபமும் உள்ளவங்க, அதே சமயத்துல அவங்களுக்கு வந்து இந்த ஏழை எளியவர்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணமும் இருக்குது. இப்படிப்பட்டவர்களாகப்பட்டது கடந்த காலத்துல அவங்களுடைய லட்சியத்துல கொஞ்சம் பின்வாங்கினாங்க. பின்வாங்குற அளவுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாச்சு அப்படின்னா, இப்ப நீங்க பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா குரு திசையில பிறந்திருப்பீங்க. ரெண்டாம் திசை சனி திசை, மூணாம் திசை புதன் திசை, நாலாம் திசை கேது திசை. இந்த கேது திசையில இருக்கிறவங்க கண்டிப்பாக இப்ப இந்த நாற்பது வயசுக்கு மேல ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க, இல்ல ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கேது திசை உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல சில பிரச்சனைகளையும் சில தடு தடுங்கல்களையும் உங்களுக்கு நல்ல அந்தஸ்து இருந்தா கூட அந்த அந்தஸ்துல இருந்து கண்டிப்பா கீழே இறக்கி விட பார்க்கும். அப்போ அந்த கேது தசை இருக்கிறவங்க உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. அந்த கேது நல்ல ஸ்தானத்துல இருக்குதா, அந்த கேதுவை பாவகிரகங்கள் பார்க்குதா, அந்த கேது நின்ன ஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறாங்க இல்லையான்னு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இது போக உத்திராட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்களுக்கு வந்து இலகிய மனசு, ஏழை எளியவர்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணங்கள், ரெண்டாவது உழைப்புல உழைப்பே பிரதானம். நாம உழைக்கணும், வேலை செய்யணும், கஷ்டப்படணும், நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு தீர்க்கமான எண்ணம் கொண்டவர்கள். அப்படி உழைத்துமே கஷ்டப்பட்டுமே நல்ல பொசிஷனுக்கு வர முடியாம நம்ம தடுங்கல்ல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம எடுத்த காரியங்களை ஏமாற்றத்தை கொடுக்குது. இதற்கு ஏழரை சனி காரணமா அப்படின்னா அதுவும் ஒரு காரணம். அது போக நீங்க சனி திசையில பிறந்தீங்க, அதுக்கு அடுத்தது புதன் திசை, அதுக்கு அடுத்தது கேது திசை, அதுக்கு அடுத்தது நடக்கிறது சுக்கிர திசை. சனி தசை நட சனி திசையில நீங்க பிறந்திருக்கிறீங்கன்னா அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கணும். ஏன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம், சனிக்கும் சுக்கிரனுக்கும் நட்பு கிரகங்கள், அதி நட்பு கிரகங்கள். அந்த சுக்கிர பகவான் சுக்கிர தசை உங்களுக்கு நல்லதைத்தான் செய்யணும். அப்படி சுக்கிர தசை நடந்தும் என்னுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கல, சுக்கிர தசைன்னு சொல்றாங்க, சுக்கிர தசை வந்துச்சுன்னா நம்ம வந்து உயர்ந்த அந்தஸ்துக்கு போயிருவோம் அப்படின்னு எல்லாமே சொல்றாங்க. அப்படி இருந்துமே சுக்கிர தசை நடந்துமே நல்ல பொசிஷனுக்கு வரல, எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்குது, ஒரு நாம வந்து எதிர்பார்த்தது நடக்கல அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தாலும், அதற்கு முன்னாடி அந்த கேது திசையில பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை உங்க குடும்ப ஜோசியர்கிட்ட கொடுத்து பாருங்க. அப்ப உங்களுக்கு நடக்கக்கூடிய தசைகள் நல்லதா கெட்டதா, நல்லதை செய்தா கெட்டதை செய்தா அப்படிங்கறத அவங்க சொல்லுவாங்க. அப்படி இல்லை நீங்க எங்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அது போக இப்போ வந்து புரட்டாதி நட்சத்திரம், உத்திராட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து பார்க்க போனா புதன் தசையில பிறந்திருப்பாங்க. இவங்க வந்து கலைகள் கற்றுக்கொள்வதில் வல்லவர்கள், கல்வி படிக்கிறதுல வல்லவர்கள், கல்வி படிப்பதில் ஆர்வத்தோடு படிப்பாங்க. அப்படி படிச்சு பட்டம் வாங்கி இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே இந்த ரேவதி நட்சத்திரம் புதனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு வேலையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, சொந்த தொழில பிரச்சனை அப்படிங்கிற பாதிப்புகள் இப்ப இருக்குது. அது போக நீங்க வந்து ஃபர்ஸ்ட் புதன் திசையில பிறந்திருப்பீங்க, ரெண்டாவது கேது திசை, மூணாவது சுக்கிர திசை, நாலாவது சூரிய திசை. இந்த சூரிய திசைங்கிறது உங்களுக்கு வந்து பார்க்க போனா சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த கேது திசையிலுமே ஒரு சிலருக்கு கல்வி பாதிக்கப்பட்டிருக்கும், டிப்ளமா படிச்சிருப்பாங்க, அதுவும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. படிச்சது ஒன்னா இருக்கும், வேலை செய்யறது ஒன்னா இருக்கும். இது மாதிரி சில குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்க இவங்க வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து கொள்வது நல்ல விஷயம். இது போக ஆஹ் இப்ப வந்து இப்ப இந்த குரு பெயர்ச்சினாலையும் அந்த குரு மங்கள யோகத்தோடையும் அந்த செவ்வாய் பெயர்ச்சினாலையும் தனாதிபதி பாக்யாதிபதி அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது அந்த பாக்கியஸ்தானத்தையே பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இதே மீறி உங்களுக்கு கெடுதல் வருதுன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.